அன்பார்ந்தவர்களே, தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் தூய அருளானந்தரின் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நவநாளின் இரண்டாம் நாள் ஜெபம். நாட்டையும் சமுதாயத்தையும் வழி நடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடந்த வேண்டுமென்று புனித அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். புனித அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித அருளானந்தர் நவநாள் செபம். செந்தமிழ் நாட்டிலே இயேசுமறையை போதிக்க வந்த மகிமை நிறைந்த அப்போஸ்தலரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்களை கருணையுடன் நோக்கியருளும். எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர் மீதும் மாந்தர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்த்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தையும் கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டின தளராத ஊக்கத்தையும் எண்ணி உம்மை புகழுகிறோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறியச் செய்தருளும். மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மறவ நாட்டின் நல்ல ஆயரே, உம்முடைய உழைப்புகளையும் செப தவங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டை பெற்று தந்தருளும். ஆமென். புனிதர் அருளானந்தர் வாழ்க்கை வரலாறு பாகம் 2. ஜான் இயேசு சபையில் ஒரு நவதுறவியாகச் சேரும்பொழுது அவருக்கு வயது 15. நவதுறவு என்பது துறவற வாழ்வின் முதற்படிதான். இது 2 ஆண்டு காலம் நீடிக்கும். இக்காலத்தில் ஒரு நவதுறவி தாம் சேர விரும்பும் சபையின் ஒழுங்குகளையும் சட்டதிட்டங்களையும் பற்றி நன்கு தெரிந்து கொள்வார். ஜான் நவதுறவியாக இருந்தபோது ஒரு நாள் இளவரசர் பேத்ரோ ஜானை பார்க்க வந்தார். ஆனால் ஜான் எங்கே என பல இடங்களில் தேடியும் அவரை பார்க்க முடியவில்லை. இறுதியில் அந்தோனியோ என்னும் வீட்டு பணியாளரின் அறையில் அவரை கண்டு பிடித்துவிட்டனர். அந்தோனியோ பிணியுற்றிருந்தார். அவரை மகிழ்விக்க ஜான் ஆடினார், பாடினார். இந்நிலையில்தான் அவருடைய தோழர்கள் அவரை கண்டு பிடித்தார்கள். உடனே ஜான் வரவேற்பறைக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கே தம் முன்னாள் தோழர் பேத்ரோவை பார்த்து பெருமகிழ்ச்சி அடைந்தார். மற்றொரு நாள் நவதுறவிகளை கவனிக்கும் குரு ஜானை தம் அறைக்கு வரச்சொல்லித் துயரச் செய்தி ஒன்றை அவரிடம் கூறினார். அதாவது இராணுவத்தில் சேர்ந்து நாட்டிற்காக போர்புரிந்து வந்த தம் சகோதரர் கிறிஸ்டோ பால் இறந்துவிட்டார் என்பது.
இதை கேட்ட ஜானுக்கு துக்கம் தாங்க முடியவில்லை. இரண்டாம் ஆண்டு நவதுறவியர் மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படுவது வழக்கம். மருத்துவமனைகளிலுள்ள நோயாளிகளை பராமரிப்பது, அவர்களுக்கு வேண்டிய பணிவிடைகள் புரிவது, இடத்தை சுத்தம் செய்வது, இவைதான் அவர்கள் புரியும் பணி. ஜான் பணிபுரியச் சென்ற மருத்துவமனையில் முரட்டுக்குணம் பிடித்த நோயாளி ஒருவர் இருந்தார். தனக்கு பணிவிடை புரிய வரும் இளம் துறவிகளை அவர் தகாத வார்த்தைகளால் திட்டுவார், தூற்றுவார். அவனை திருப்திப்படுத்துவதில் யாவரும் தோல்வியே கண்டனர். ஆனால் ஜான் அவரது முரட்டுத்தனத்தை அறிந்து அவருக்கு மிக பணிவாக நடந்து கொண்டார். அவன் பிறரை திட்டுவதையும் சபிப்பதையும் நிறுத்திவிட்டான். அது மட்டுமன்று நல்ல மனத்துடன் ஒப்புரவு அருட்சாதனத்தையும் பெற்றுக்கொண்டார். இந்த மனமாற்றத்துக்கு காரணமாயிருந்தவர் ஜான் தான். ஈராண்டு நவதுறவின் முடிவில் ஜான் ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிதல் என்னும் மூன்று வார்த்தைப்பாடுகளையும் இறைவனுக்கு கொடுத்து இயேசு சபையின் ஓர் உறுப்பினரானார். நாளை இதன் தொடர்ச்சியை கேட்போம்.